வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் அன்பு நண்பன் ஆஸ்ட்ரோ KR Saravanan. எண்களின் உலகம் சேனல் வழியாக இன்னைக்கு காற்று ராசிகளில் எது சிறப்பான எண் அப்படிங்கிறத நாம் பார்க்க போகிறோம். காற்று ராசிகள் நமக்கு தெரியும், mithunam, thulam, kumbam. இந்த மூன்று ராசியில் இருக்கிற எண்கள் காற்று தன்மையோட இருக்கும். இதில் மிதுன ராசி அப்படின்னு பார்க்கும்போது அங்கே நமக்கு தென்றல் காற்று, thulam வீட்டில் இருக்கிற காற்று கொண்டல் காற்று, கும்ப வீட்டில் இருக்கிற காற்று சூறாவளி காற்று. அப்போது காற்றுல மூன்று வேறுபாடுகள் இருக்கு. தென்றல் காற்று யாரு தான் விரும்ப மாட்டாங்க, எல்லாருக்கும் விருப்பமானதாக இருக்கும். கொண்டல் காற்று கடல் காற்று மாதிரி அற்புதமாக சுகமாக இருக்கும். சூறாவளி காற்றுக்கு எல்லாரும் பயப்பட தான் செய்வோம். ஆனால் மனசை ஒருங்கிணைச்சி உக்காந்துட்டோம்னா நமக்குள்ள அந்த சூறாவளி தன்மை வந்துருச்சா அந்த எண் மிகப்பெரிய வெற்றியை கொடுக்க எண்ணாக அந்த சுழன்றடிக்கும் காட்டுக்குள்ளே தான் இருக்குது. இப்போ நான் சொல்கிறதுலையே புரிஞ்சிருப்பீங்க. மூன்று பாவகத்தில் நமக்கு டாப்பான காற்று இருக்கிற சூறாவளி காற்று இருக்கிற kumbam தாங்க பெஸ்ட்டு. அதில் இருக்கிற எண்கள் தான் நமக்கு சிறப்பு. ஏன்னா காலபுருஷனுடைய 11வது வீடு குபேர எண், குபேரனுடைய எண்களை குறிக்கக்கூடிய வீடு. அது ரகசியங்களை சேமிச்சு வச்சிருக்கிற இடம், புதையல் இருக்கிற இடம். அப்போ இந்த மூணு வீடு எல்லாம் சிறப்பு தான். ஆனால் மிகச்சிறப்பு உச்சத்தை கொண்டு போய் விடுகிற வீடு காற்று ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபேஸை குறிக்கிறது. நீங்கள் கும்பராசியில் சிறப்பாக கிரகங்கள் அமர்ந்திருந்தா, கும்ப வீடு சிறப்பாக இருந்ததா அவங்க தான் ஏரோநாட்டிக் படிப்பாங்க, ஃபேஸ் ஆராய்ச்சி பண்ணுவாங்க, மேல் நோக்கி போவாங்க. விண்ணோக்கி போகிறதுக்கு உண்டான எல்லா அமைப்புமே கும்ப வீட்டில் தாங்க இருக்குது. அதில் இருக்கிற எண் தான் நமக்கு சிறப்பு. அதில் எந்த எண்ணுங்க சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மூன்று ராசியிலையும் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாயுடைய நட்சத்திரங்கள், ராகுவுடைய நட்சத்திரங்கள், குருவுடைய நட்சத்திரங்கள். இதுதான் இங்கே மூணு பாவகத்திலையுமே இருக்கும். இதில் எந்த இது சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வைப்ரேஷனை கொடுக்கக்கூடிய எண் 99, செவ்வாயுடைய எண்ணுங்க. ஏன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உடலுக்குள்ள ஒரு வைப்ரேஷன் வரணும். யாரெல்லாம் அந்த வைப்ரேஷனை உருவாக்குறாங்களோ அவங்க தான் உச்சத்துக்கு போவாங்க. அதனால தான் ஃபேஸுக்கு போகிற எண்ணுன்னு சொன்னேன் கும்ப வீட்டை. அப்போ நமக்குள்ளார அந்த வைப்ரேஷன் ஆன்மீகமாகட்டும், ஒரு விஷயத்துல வெற்றி பெற வேண்டும் அப்படின்னாலும் சரி, இந்த 99 எண் உங்கள் லட்சியத்தை அடைய வைக்குங்க. பாருங்க, அரசு அலுவலகத்தில் பார்த்தீங்கன்னாலும் 4 9 தாங்க கொடுத்துருப்பாங்க. 9 9 9 9. ஏன்னா அவ்வளோ வீரியமானது. அப்போது இந்த எண்ணை பயன்படுத்துகிறவங்க நீங்களும் வீரியம் மிக்கவனாக இருக்கணும், அந்த தன்மையில் நீங்கள் இருக்கணும். அப்படி இருக்கும்போது, ஏன்னா சுழன்றடிக்கும் காற்று சுற்றி விடும், ஆனால் உச்சத்துக்கு போயிடுவீங்க. அப்போது அதை நீங்கள் எதிர்பார்த்து அது கூட இணைஞ்சு நீங்கள் இருந்தீங்கன்னா இந்த 99 உச்சாணி கொம்பு தாங்க. அப்பேற்பட்ட எண்ணா இந்த வீடுங்க. இந்த வீட்டை எந்த மாதிரி வீடுன்னு பாருங்க, கிராம தேவதைகள் குடியிருக்கும் வீடுங்க. இந்த கும்ப வீடு கிராம தேவதைகள் குடியிருக்கும் வீடு.
இங்கு தான் மாரியம்மன் இருக்குதுங்க. மாரியம்மனில் நமக்கு சமயபுரத்து மாரியம்மன், பண்ணாரி மாரியம்மன், இந்த மாதிரி எல்லா மாரியம்மனையும் நமக்கு தெரியும். ஒவ்வொரு ஊர்லேயுமே என்ன இருக்குங்க, மாரியம்மன் கோயில் இருக்கும். ஏன்னா உலகத்தில் 3 7 11 எல்லாருக்குமே வேணும். ஏன்னா காலபுருஷனுக்கு 3 7 11. பணம் எல்லாருக்கும் கிடைக்கிறதில்ல, அதிர்ஷ்டம் எல்லாருக்கும் கிடைக்கிறதில்ல. ஆனால் குடும்ப வாழ்க்கை உலகத்தில் எல்லாருக்கும் வேணும் இல்லைங்களா? அந்த குடும்ப வாழ்க்கைக்கு எது ஒத்துழைப்பு கொடுக்குங்க? 3 7 11 இல்லைங்களா? அதனால தான் இந்த 3 7 11க்குரிய மாரியம்மன் வந்து ஒவ்வொரு கிராமத்துலேயும் இருக்குங்க. நீங்கள் எந்த ஊரில் எடுத்தாலும் சரி, ஒரு மாரியம்மன் கோயில் கண்டிப்பாக இருக்கும். அந்த மாரியம்மன் கோயில் தான் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். அந்த மாரியம்மனை நீங்கள் வழிபட்டீங்கன்னாவே இந்த 99ங்கிற எண்ணோடைய சிறப்பு அந்த எண் கொடுக்குங்க. மித்த வீட்டில் இருக்கிற எண்களையும் சிறப்பான எண்கள் எல்லாம் இருக்குது. 22 இருக்குது, 72 இருக்குது, இருக்க தான் செய்யுது. ஆனால் சிறப்பு அப்படின்னு பார்க்கும்போது 99. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சக்கராக்களை இயக்கிறதுலேயே ஆக்னாதான் விழிப்பு நிலை. நம்ம கிருஷ்ண பரமாத்மா பகவத்கீதையை சொல்லும்போது அவர் எங்கே போய் சொன்னாருங்க? போர்க்களத்தில் தான் சொன்னார். முழு விழிப்பு நிலை. இந்த முழு விழிப்பு நிலையை கொண்டு வர்ற எண்ணு தான் 99. அதிர்வுகளை ஏற்படுத்தணும். அப்பேற்பட்ட அதிர்வலைகளை கொண்ட எண் இந்த 99. சிறப்பாக பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்கள் நண்பரே. வாழ்க வளமுடன். வாழ்த்துக்கள்.